உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் கண்ணோட்டத்தோடு உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன் நேரம் வீண் போகாது. ஒரு மிக மிக சுவாரஸ்யமான மாறுபட்ட கண்ணோட்டம், கட்டாயம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உறுதியாக அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அதிலே ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியுடைய ஃபைனல் வேர்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் விஜய் அசுர வேகத்திலே இங்கே வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறார் என்று பலருமே சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆறு மாதம் அல்லது எட்டு மாதங்களுக்கு முன்பு வரை விஜய் வந்து பெரிய அளவிலே ஜொலிக்க மாட்டார், சோடை போய் விடுவார் என்று சொன்ன அதே பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு வந்து பல யூடியூப் சேனல் பேட்டிகளிலே வந்து விஜய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறார். திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சியுடைய வாக்கு வங்கியும் விஜய் வந்து பெரிய அளவில் தட்டி தூக்கப் போகிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்பது ஒரு புறம் இருக்குது. அதாவது இதில் வந்து ஓரளவுக்கு மார்க்கெட்டிங் இருக்குது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. விஜயுடைய கட்சியினர் அல்லது விஜய் இயக்குபவர்கள் பின்னணியிலிருந்து பெரிய அளவில் மார்க்கெட்டிங் செய்கிறார்கள். அதனால் வந்து இது போன்ற அந்த ஒப்பீனியன் போல்ஸ்லாம் வருதுன்னு ஒரு பக்கம் கருத்து இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் யதார்த்தம் நாளுக்கு நாள் விஜய்க்கு சாதகமாக களம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகிறது. ஒரு கன்சிடரபிள் நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்து விஜய்க்கு ஆதரவாக திரும்பக்கூடும் அப்படிங்கிறத காட்டி கொடுப்பதான் தெரிகிறது. இதெல்லாம் பொய்யாக கூடுங்கிறது வேறு விஷயம். இதெல்லாம் வந்து முற்றிலுமாக பொய்யாக பொய்யாகி இறுதியிலே வந்து ஒரு இருமுனை போட்டி தான், அதிமுக திமுக அந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளே தான் போட்டி வரும் அப்படிங்கிற நிலைமை மாறலாம் இருந்ததை விட, இன்றைய அளவிலே வந்து உறுதியாக விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டராக இருப்பார் வருகின்ற இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுங்கிறது ஓரளவுக்கு உறுதியாக சொல்லலாம். விஜய் இரண்டு மாநாடுகளை நடத்தியிருக்கிறார், மிக மிக பிரம்மாண்ட மாநாடுகள். ஒன்று விக்கிரவாண்டியிலே மாநாடு, அதற்கப்புறம் மதுரையிலே பிரம்மாண்ட மாநாடு, கோவையில் ஒரு மாநாடு நடத்தப் போகிறார் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, தேர்தல் பிரச்சாரத்தையுமே துவங்கியிருக்கிறார். சென்ற சனிக்கிழமை வந்து திருச்சியிலும் திருச்சி சுற்றி மாவட்டங்களிலுமே பிரச்சாரம் செய்தார். இதுபோல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு சில ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு சில மாவட்டங்களெல்லாம் கவர் பண்ணுவார்னு தகவல் வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் வந்து கூட்டணியுடைய பலத்திலே வந்து உறுதியாக நமக்கு வெற்றி கிடைக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லைன்னு ஒரு தைரியமாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கூட்டணியோடு சேர்ந்தால் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வாக்குகள் இருக்கின்றன. பல வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம், ஒரு சில வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொல்லி மீண்டும் திராவிட மாடல் இரண்டாவது திராவிட மாடல் இரண்டு ஆட்சி இங்கு வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆட்சிக்கு எதிராக பெரிய அளவில் வந்து ஆன்டி இன்கம்பன்சி, மக்களுடைய கோபம் ஆட்சி மீது இல்லை என்பது அவருடைய கருத்து, திமுக அவருடைய கருத்தாக இருக்கிறது. அதே வேளையில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அந்த கூட்டணியில் குழப்பங்கள் இருக்கின்றன. அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறது. அந்த கூட்டணிக்குள்ளேயே வந்து ஒருவருக்கொருவர் விமர்சனங்களும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. அந்த கெமிஸ்ட்ரி பெரிய அளவில் இருந்து சொன்னாலும் கூட அதிமுகவை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னாக்க வந்து இந்த ஆட்சி மீது மக்களுக்கு பெரிய கோபம் இருக்கிறது, ஆன்டி இன்கம்பன்சி பெரிய அளவில் இருந்தால் உறுதியாக அதிமுகவுக்கு களம் சாதகமாக மாறும். அதனால் எடப்பாடி பழனிசாமி முதல்வராவதற்கு எந்த சந்தேகமே கிடையாது.
எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தைரியமாக இருக்கிறார்னு சொன்னால், இதற்கு மேல் கூட்டணி கட்சிகள் பெரிய அளவில் பெரிய அளவில் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை கூட அவர் இருக்கிறார் இருக்கிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். பல சிறிய கட்சிகள், உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பிளந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து அநேகமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கக்கூடும் என்ற தகவல்கள் வருகின்றன. ஆனால் அதே வேளையிலே வந்து நாம் தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் சிலர்லாம் வந்து அநேகமாக திமுக கூட்டணிக்கு போகக்கூடும். அப்படி இல்லை என்றால் விஜயுடைய கட்சிக்கு கூட போகக்கூடும் என்று சொல்கிறார்கள். அநேகமாக டிடிவி தினகரன் விஜயுடைய கட்சி விஜய் கட்சியிலே கூட்டணி போவார் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் தவிர்த்து நாம் இன்றைக்கு பேசப்போக சாராம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உண்மையிலே விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகம் இப்படி அசுர வேகத்திலே வளர்கிறது, வளர்ச்சி பெற்று வருவது அப்படிங்கிறது உண்மை ஆகும் பட்சத்திலே வந்து அதற்கு பிரதானமான காரணம் ஒன்று திமுக, இரண்டு அதிமுக அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. அதற்கான காரணங்கள் என்னங்கிறது நான் என்னுடைய கண்ணோட்டத்தில் எடுத்து வைக்கிறேன். இது எந்த அளவுக்கு சரி தவறுங்கிறது கட்டாயம் நீங்கள் தான் ஒப்பீனியன் கொடுக்க வேண்டும். தேசிய கட்சிகள் தமிழகத்திலே கால் ஊன்றவே முடியவில்லை அப்படிங்கிறது ஒரு யதார்த்தம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே வந்து காங்கிரஸ் கட்சி இங்கே கால் ஊன்றவே முடியவில்லை. காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு காலூன்ற முயன்ற பொழுதுதான் ஆன்டி ஹிந்தி திஜை ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற போராட்டங்கள்லாம் வெடித்து பக்தவச்சலமுடைய ஆட்சி அதற்கு எதிராக வந்து அண்ணா அன்றைக்கு இருந்த திமுக, அண்ணாதுரை, கலைஞர் கருணாநிதி போன்றெல்லாம் பெரிய அளவிலே போராட்டம் நடத்தி அன்றைக்கு இருந்து இன்று வரை வந்து தேசிய கட்சிகள் மீது தமிழகத்திலே ஒரு காழ்ப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. கலை யதார்த்தம். அரசியல் அப்படித்தான் செய்திருக்கிறார்கள். கர்ம வீரர் காமராஜே கூட தே தேர்தலில் தோற்று போகும் அளவுக்கு வந்து இங்கே ஆன்டி காங்கிரஸ் ஃபீலிங்ஸ் இருந்தது. இது அப்படித்தான் இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் காலகாலமாக வந்து அவருடைய அவருடைய ஆட்சியின் ஆட்சியை பிடிக்கும் தந்திரம் வந்து பெரிதும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நெகட்டிவ் டாக்டிக்ஸாக தான் இருந்திருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலும் யாரை எதிர்க்க வேண்டும், யார் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, இவர்கள் தமிழனுக்கு இவர்கள் தமிழன விரோதிகள், இவர் தமிழுக்கு விரோதி, இவர்கள் இந்தியை திணிக்கிறார்கள், இவர்கள் மத்திய அரசை திணிக்கிறார்கள், இவர்கள் கவர்னரை திணிக்கிறார்கள். இப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு இருபது முப்பது ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினோட அரசியலுடைய அந்த சாராம்சமே பார்த்தீங்கன்னாக்கா நெக நெகட்டிவ் கேம்பெயின் தான். அந்த நெகட்டிவ் கேம்பெயினை தவிர என்றைக்குமே அவர்கள் கூட்டணி கட்சிகளை பெரிதும் நம்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்திலே கூட பெரிய அளவிலே கூட்டணி கட்சிகளை நம்பியிருந்தது தான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் சொல்லப்போனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்ஜிஆரோ ஜெயலலிதா வந்து கூட்டணி இல்லாமல் பலமுறை தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட தேர்தலில் எந்த கூட்டணி கட்சியும் இல்லாமல் ஜெயலலிதா முதல்வராக வென்று வந்தார். அப்படி ஒரு சூழல் வந்து சமீப ப- பத்தாண்டுகள், அதாவது பாஸ்ட் ஃபியூ டீகேட்ஸில் வந்து திமுகவுக்கு இருந்ததே இல்லை.
திமுகவுக்கு இறுதி திமுகவை பொறுத்தவரை அவருடைய வெற்றி அப்படிங்கிறது எதனால் வந்திருக்கிறது சொன்னால், ஒன்று நெகட்டிவ் கேம்பெயின், நம்ம சொன்ன மாதிரி எதையாவது எதிர்ப்பது, ஹிந்தியை எதிர்ப்பது, மத்திய அரசை எதிர்ப்பது, ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பது, மத்திய கல்விக் கொள்கையை எரிப்பு எதிர்ப்பது. இது இதில் வந்து மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் இருக்கலாம், அது அவர்களுக்கு நியாயமான காரணங்கள் இருக்கலாம் இதை எதிர்ப்பதற்காக. சமீப காலத்து காலத்தில் பார்த்தீங்கன்னா நீட் எதிர்ப்பு. ஆக அவருடைய ஒவ்வொரு தேர்தல் வரும்பொழுதுமே அவங்க டாக்டிக்கே வந்து யாரையாவது எதிர்ப்பது, எந்த கொள்கையாவது எதிர்ப்பது தானே தவிர பாசிட்டிவ் கேம்பெயின்ஸ் பெரிய அளவில் இல்லை. சமீப இரண்டு தேர்தல்களில் வந்து பெரிய அளவில் தமிழகம் வளர்ந்திருக்கிறது, திராவிட மாடலில் வந்து மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுமானங்கள் பெரிய அளவில் மாறி இருக்கின்றன, தொழில்துறை பெரிய அளவிலே மாறி இருக்கிறது, இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலமாக தொழில்துறையிலே தமிழகம் திகழ்கிறது. ஐடி கம்பெனியெல்லாம் நிறைய தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், சென்னை போன்ற கம்ப நடக்கிறது. முதல்வர் வந்து பல வெளிநாடுகளுக்கு சென்று ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்து இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஒரு டெவலப்மெண்ட் ஓரியன்ட் கேம்பெயின் சமீபத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது, அதில் சந்தேகமே கிடையாது. அதனால் தேர்தல் என்று வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்க அந்த டெவலப்மெண்ட் ஓரியன்ட் கேம்பெயின் கம்மியாயிரும், இந்த நெகட்டிவ் கேம்பெயின் அதிகமாயிருங்கிறது தான் யதார்த்தமாக பார்க்குறோம். இன்றைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த மாநாடு கரூரிலே நடந்தது. அந்த மாநாட்டிலே பார்த்தோம்னாக்கா தெளிவாக மீண்டும் மத்திய அரசு எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, பாஜக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுக்கு அடிமை ஆகிவிட்டது, எந்த சூழ்நிலையும் எந்த கொம்பன் வந்தாலும் பாஜகவுக்கு இங்கே நோ என்ட்ரி தான், இப்படியாகத்தான் முதலமைச்சர் பேசியிருக்கிறார். ஆக மீண்டும் இவ்வளவோ மக்களுக்கு நல்லது செய்திருந்துமே கூட அதை பற்றி அதிகம் பேசி தேர்தல் பிரச்சாரத்தை செய்யாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த மாதிரி நெகட்டிவ் சென்ட்ரிக் கேம்பெயின் தான் செய்வார்கள். கடந்த பத்தாண்டுகளிலே நாம் பல காணொலிகளில் பார்த்திருக்கிறோம், மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரச்சார துருப்புச்சீட்டாக இங்கே இருந்திருக்கிறது. இதெல்லாம் இதனால என்ன ஆயிருக்குன்னு சொன்னாக்கா, மக்களுக்குமே கூட ஒருவேளை இதில் வந்து மத்திய கட்சிகள், தேசிய கட்சிகள் தமிழகத்திற்கு வந்து ஊறு விளைவிக்கக்கூடிய கட்சிகளோ என்ற அளவுக்கு பெருவாரி மக்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சாரங்கள் இருந்திருக்கிறதுன்னு சொன்னாக்க சந்தேகமே இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபதுகள் எழுபதுகளில் வந்து காங்கிரஸ் எதிர்ப்பு ஒரு பெரிய ஒரு பிரச்சார துருப்புச்சீட்டாக இருந்தது. அதற்கு காரணம் வந்து இங்கே வந்து திமுக அதிமுக தவிர வேறு கட்சிகள் வந்துவிட்டால் இந்த ரீஜனல் பாலிடிக்ஸ்க்கு நல்லதில்லை என்ற ஒரு விஷயம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரால் தோ திமுகவை உடைத்து கொண்டு எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கும் வரை காங்கிரஸ் எதிர்ப்புங்கிற மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரம் தான் திமுகவுடைய சர்வைவலுக்கு பெரிய காரணமாக இருந்தது. நாம் ஏற்கனவே சொன்னோம், காமராஜர் போன்ற பெரும் தலைவர்கள் தேர்தலிலே மண்ணை கவ்வினார்கள். அப்படின்னா என்னக்கா, மக்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்களை அந்த காலகட்டத்தில் எதிர்த்திருக்கிறார்கள். மக்களுடைய நம்பிக்கையை வந்து காமராஜர் போன்ற தலைவர்களை தலைவர்கள் பெற முடியவில்லை அப்படிங்கிறது தான் ஜனநாயகத்தினுடைய யதார்த்தமாக இருக்கிறது. அதே போல் கடந்த பத்தாண்டுகளில் வந்து நரேந்திர மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவிலே செய்திருக்கிறார்கள். அதே போல் இங்கே வந்து எந்த கூட்டணி எந்த கட்சி வந்து மத்திய அரசோடு உறவு கொண்டிருந்தால் உடனே அவர்களை வந்து மத்திய அரசின் அடிமை என்று சொல்லுவது, ஆர்எஸ்எஸ்ஸின் அடிமைகள் என்று சொல்லுவது, தமிழ விரோ தமிழின விரோதிகள் என்று சொல்லுவது, இவரை தமிழகத்தை டெல்லிக்கு அடகு வைத்தா வித்தா விட்டார்கள் என்று சொல்லுவது, இப்படியாக தொடர்ந்து, அதாவது சின்ஸ் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து இன்றைய நாள் வரை இங்கே வந்து தேசிய கட்சிகள் எதிர்ப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு கொள்கையாக இருந்து வந்திருக்கிறது. அது ஓரளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவில் அதை செய்திருக்கிறது. ஆனால் சிறிய அளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட அதை செய்திருக்கிறது. அதில் வந்து அதிமுக வெற்றி பெறவில்லை. குறிப்பாக சமீபத்தில் இருபது இருபத்தி நாலு தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த தந்திரத்தை கையாண்டு தோல்வி அடைந்தாருங்கிற ஒரு விஷயம். ஆக அந்த தந்திரத்தை கையாள்வதிலே வந்து திமுகவுக்கு தான் வெற்றி கிடைக்குது அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே வந்து மக்களுக்குமே வந்து இந்த பத்து பல சமீப பத்து பதினைந்து ஆண்டுகளிலே வந்து பெரிய தலை தலைகள் இங்கே கிடையாது. ஒரு பக்கம் கலைஞர் கருணாநிதி போன்ற டால் லீடர், இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற டால் லீடர்ஸ் இன்றைக்கு கிடையாது. இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து ஒரு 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 உயர்ந்த தலைவர் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாதுன்னு சொன்னாலும் கூட, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கலைஞர் கருணாநிதிக்கு அல்லது எம்ஜிஆருக்கு சமமாக இன்றைக்கு தமிழக அரசியலில் யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். இன்னும் சொல்லப்போனால் அடுத்த ஐந்து ப பத்தாண்டுகளில் இன்னும் இந்த இந்த வெற்றிடம் வாய்டு வந்து இன்னும் பெரிய அளவில் மாறக்கூடும் மாறக்கூடும். வயது மூப்பு காரணமாக வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் அல்லது எடப்பாடி பழனிசாமி இந்த இருவருமே வந்து பாலிடிக்ஸ்லேருந்து ஓய்வு பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையை விட்டால் இங்கே மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் பர்சனாலிட்டி லெவலில் ஆகுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தேசிய தலைவர்களுக்கு வந்து இங்கே இடம் இல்லை. காரணம் வந்து இங்கே வந்து காழ்ப்பு கொஞ்சம் இருக்கிறது மக்களுக்கு. நீங்கள் சாதாரணமாக நமக்கு வந்து மோடி ஆதரவாளர்களாக இருக்கலாம், மோடி எதிர்ப்பாளர்களாக இருக்கலாம். நீங்கள் சாதாரணமாக வந்து போய் வந்து ஒரு கிராமங்களில் பெருநகரங்கள்லாம் கூட நீங்கள் வந்து ஒரு பஸ் ஸ்டாப்லேயோ டீ கடையிலையோ நீங்கள் பேசுனீங்கன்னாக்கா தெள்ள தெளிவாக வந்து வாட்ஸ்அப் போன்ற செயலிகளை பயன்படுத்தி எப்படி இந்த மத்திய அரசுக்கு எதிராக பெரிய அளவில் அந்த கேம்பெயின் வெற்றி அடைஞ்சிருக்கிறது நீங்கள் நல்லா பார்க்க முடியும். நாடாளுமன்ற தேர்தலில் இன்னும் சொல்லப்போனால் பெரிய ஒரு பிரம்ம பயணத்தை பிரம்ம பிரயத்தனத்திற்கு பிறகு பாஜக வந்து பன்னிரெண்டு சதவீத ஓட்டுகள் பெற்றதே வந்து ஒரு பெரிய விஷயங்கிற அளவுக்கு தான் இங்கே வந்து மத்திய அரசு மத்திய அரசை எதிர்த்து அந்த பிரச்சாரங்கள் வந்து பெரிய அளவில் வெற்றி அடைந்திருக்கின்றன. இனி வரும் காலங்களில் வந்து வெற்றியடைய வாய்ப்பு இருக்குன்னு திமுக நம்புகிறது. அதைத்தான் திமுக செய்து வருகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த மக்களுக்கு வந்து மக்களுக்கும் வந்து ஒரு மாதிரி ஒரு சலிப்பு, ஒரு சோர்வு இந்த கழகங்கள் மீது மெல்ல மெல்ல வர ஆரம்பித்திருக்கின்றன. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பெரிய பர்சனாலிட்டிஸ் இன்றைக்கு கிடையாது. அடுத்த ஐந்து பத்து ஆண்டுகள் இந்த பர்சனாலிட்டிஸ் இன்னுமே இருக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையிலே வந்து மக்களுக்கு வந்து சரி இனி யாரை நம்புவது அப்படிங்கிற ஒரு பெரிய அந்த வெற்றிடம் நிரப்ப வேண்டும் என்று சொன்னால் யாராவது வந்தால் பரவாயில்லை என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்த வேளையிலே தான் தமிழக வெற்றி கட்சியுடைய விஜய் வந்திருக்கிறார். இதில் என்ன பிரச்சனைனாக்கா வந்து திமுக அதிமுகலாம் வந்து விஜயுடைய கட்சியை வந்து பலருமே வந்து அவங்க கேட்குறது உங்களுக்கு கொள்கையே கிடையாது, கொள்கையே கிடையாதுன்னாக்கா கொள்கையின் அடிப்படையிலே வந்து மக்கள் தேர்தலில் வாக்களித்தார்கள் என்று நம்புவது வந்து மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்து அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். மக்கள் வந்து வாக்குச்சீட்டுகளை போய் செலுத்தும் பொழுது வந்து என்ன கொள்கையின் அடிப்படையில் செய்கிறது கிடையாது. அந்த தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தேர்தலில் கோபம் இருக்கிறது. உதாரணத்திற்கு கடந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து திமுக வெற்றி பெற்றது. ஓரளவுக்கு மத்திய அரசு மீது இங்கே கிளப்பி விடப்பட்ட கோபம்ங்கிறது கலை யதார்த்தம்.
அதுபோலத்தான் இனிவரும் தேர்தலிலே கூட அதை அந்த தந்திரத்தை தான் திமுக பயன்படுத்த இருக்கிறது, அதிமுக பயன்படுத்தும். ஆக இந்த மாதிரி சூழ்நிலையிலே வந்து மக்களுக்கு வந்து ஒரு புறம் தேசிய கட்சிகள் மீது ஒரு ஒரு விரக்தி, பயம் அல்லது இனம் புரியாத ஒரு அச்சம் இருக்கிறது. அதே வேளையிலே இங்கே கழகங்கள், இந்த குறிப்பாக திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகள் மீதும் ஒரு சலிப்பு வந்துவிட்ட வேளையிலே விஜய் வந்திருக்கிறதுனாலே விஜயை ஒரு அளவுக்கு கண்ணை மூடிக்கொண்டு நம்புவதற்கு ஒரு பெரிய ஒரு கூட்டம், மக்கள் கூட்டம் இங்கே தயாராகி இருக்கிறது ஒன்று கலையதார்த்தம்ங்கிறது சந்தேகமே கிடையாது. ஆரம்பத்தில் நம்ம பார்த்த மாதிரி இப்பொழுது விஜய்க்கு சாதகமாக வரக்கூடிய ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் உண்மையாகும் பட்சத்திலே அதற்கான மிகப்பெரிய காரணம் இந்த திமுக மற்றும் ஓரளவுக்கு அதிமுக செய்த நெகட்டிவ் அரசியலுங்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. முழுமுதற் காரணம் விஜயுடைய வெற்றி, அதாவது விஜய்க்கு வெற்றி கிடைக்கும் பட்சத்திலே அதற்கு முழுமுதற் காரணம் பல பத்தாண்டுகளாக திமுக செய்து வந்த செய்து வந்த அந்த ஒரு நெகட்டிவ் பாலிடிக்ஸ், நெகட்டிவ் அரசியல், மத்திய தேசிய கட்சிகளை எதிர்த்து இங்கே மக்களை பயமுறுத்தி பயம் பயமுறுத்தி பயமுறுத்தி ஒரு நேஷ்னல் பாலிடிக்ஸ்க்கு, நேஷ்னல் தேசிய கண்ணோட்டத்திற்கு இங்கே இடமில்லாமல் செய்தது தான் இதற்கு மிகப்பெரிய காரணமாக மாறும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. உண்மையில் சொல்லப்போனால் நடிகர் விஜய்க்கு பின்னால் யார் அவரை இயக்குகிறார்களோ அவர்களும் இதை நன்கு அறிந்து கொண்டுதான் காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குமே தெரியும் விஜய்க்கு பெரிய அளவில் கொள்கையெல்லாம் தேவை கிடையாது, இன்றைக்கு வந்து விஜய் ஒரு பெரிய வெற்றிடத்தை நிரப்ப வந்திருக்கிறார் என்று மக்கள் ஆரம்பிக்க நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். அந்த நம்பிக்கையை மேலும் மேலும் வலுப்படுத்துவதற்கு மார்க்கெட்டிங் தந்திரங்களை பயன்படுத்தி விஜயை எப்படியாவது அரசியலில் வெற்றியடைய செய்ய வேண்டும் என்பதுதான் அவரை இயக்குவருடைய நோக்கம் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஆக இதையெல்லாம் பார்க்க பார்த்து கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது திமுக என்ன சொன்னாலுமே, திமுக வந்து விஜய் எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல என்று சொன்னாலுமே கூட உண்மையிலேயே விஜய் வெற்றி பெறும் பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு தலைவலி அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. பல ஒப்பீனியன் போல்ஸ், பல சர்வேவும் நம்ம ஆரம்பத்தில் சொன்னது தான் சொல்லுது, விஜய் வெற்றி பெறும் பட்சத்திலே வந்து பெரிய அளவிலே திமுக மற்றும் அதிமுக இரண்டு கட்சியுடைய வாக்குகளையும் அவர் சிதறடிக்கப் போகிறார் அப்படின்னு பலரும் சொல்லுகிறார்கள். இந்த ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் வந்திருந்தேன். நேஷ்னல் பாலிடிக்ஸ் அல்லது நேஷ்னல் பார்ட்டிஸுக்கு இங்கே இடமில்லாமல் செய்ததன் காரணமாகத்தான் ஒரு புதிய கட்சி, நடிகருடைய கட்சி வந்து இங்கே வெற்றியடப் போகிறது வெற்றியடையப் போகிறது என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் இங்கே இருக்கும் கழகங்கள் தான் என்பதிலே எந்த சந்தேகமே கிடையாது. அந்த கழகங்களிலே மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வந்து அது திமுகவுக்குத்தான். அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ விஜயுடைய வெற்றிக்கு அவர்கள் காரணமாக மாறுவார்கள் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. உங்களுடைய கருத்து என்னன்னு பதிவிடுங்க. இது ஒரு வித்தியாசமான கண்ணோட்டம், உறுதியாக நிறைய பேருக்கு இதில் உடன்பாடு இருக்காது. நான் வேறொரு சுவையான கண்ணோட்டத்தோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.